வணக்கம் இவர்ஸ், அனைவருக்கும் இனிய தீப திருநாள் திருக்கார்த்திகை இனிய நல்வாழ்த்துக்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடருவோம்.
பிறந்த இடம் தேடி நடந்த தென்றலே பெருமையுடன் வருக. உன் திருவடி தாமரை தொடங்கிய பாதையில் தேசம் நன்மை பெறுக. ஆலமரம் போல நீ வாழ, அங்கு ஆயிரம் பறவைகள் இளைப்பாற, கால மகள் உன்னை தாலாட்ட உந்தன்.